நகைச்சுவை கருத்துக்களால் நம் இதயத்தை நிறைக்க அன்பு அண்ணன் நாஞ்சில் விஜயன் அவர்கள் வாங்க, ஒரு உற்சாகமான உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
ஆக்சுவலா இன்னைக்கு வந்து பொதுவா வந்து நட்சத்திரத்தை வந்து இரவுல தான் பார்ப்போம். ஆனா முதல் முறையா பகல்ல இந்த ஜே கல்லூரி வளாகத்துல பாக்குறேன். அவ்வளவு பிரகாசமா ஜொலிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எதுக்குன்னா கை தட்டணுங்கிறதுக்காக தான். ஏன்னா காலேஜை முடிச்சுட்டு அரியரை பார்க்க வந்தா அது பசங்க, கேரியரை பார்க்க வந்தா அது பொண்ணுங்க. தான் லவ் பண்ற பையன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறது பொண்ணு. தான் லவ் பண்ற பொண்ணு யாரு கூட இருந்தாலும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறது தான் நம்ம பசங்க. பொதுவா பட்டிமன்றம் நல்லா பேசுற நடுவர்கள் மத்தியில பட்டிமன்ற நடுவரே நல்லா இருந்தா அதுதான் நம்முடைய நடுவர் ராகவேந்திரன் அவர்கள். எவ்வளவு இளமையா, எவ்வளவு எங்கா இளம் நடுவர் அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த அவையில நான் பேசுறதுல மிக்க மகிழ்ச்சி.
நடுவர் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, பட்டிமன்றமும் நல்லா இருக்கணுங்கிறக்காக இந்த கைத்தட்டு அப்படிங்கிறத நாங்க எடுத்துக்கிறோம்.
நிச்சயமா இருக்கும், நிச்சயமா இருக்கும். முதல்ல நம்ம தனிக்கொடி ஐயா அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாமா? ஏன் அப்படின்னா தலைப்பு என்ன, இன்னைக்கு வாழ்க்கையில பிரச்சனை இருக்கா இல்லையா, மீளுமா நீளுமா? இந்த பசங்கள்லாம் நம்ம பட்டிமன்றத்தை பார்க்க வந்திருக்காங்கன்னா நினைக்கிறீங்க? நிச்சயமா இல்ல. இன்னைக்கு ஒரு நாள் கிளாஸ கட்டடிச்சுட்டு ஹச்சோடிட்டு வந்து தப்பிச்சு இங்க உட்கார்றான்றா இந்த நிகழ்ச்சிக்கு வந்தாங்க. ஆனா தனிக்கொடி ஐயா பேசும்போது இதுக்கு எங்க ஹச்சோடியே பரவாயில்லடா அந்த அளவுக்கு போயிட்டாங்க.
இல்ல அவங்களுக்கு என்ன இப்ப சிக்கல்னா, இந்த பட்டிமன்றம் இதோட மீளுமா இல்ல இன்னும் 2 மணி நேரத்துக்கு நீளுமாங்கிறதே சிக்கல் அவங்களுக்கு.
ஆமா, ஏன்னா கிளாஸ்ல கூட போர் அடிச்சா பின்னாடி லைட்டா தூங்கலாம். ஆனா இங்க சுத்தியும் கேமரா இருக்கா, தூங்க கூட முடியாம அவ்வளவு பிரச்சனையில இருந்துட்டு இருக்காங்க இந்த பசங்க. இவங்கள்ட்ட போய்
100 கேமராக்கள், 16 போட்டியாளர்கள், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுங்கிற மாதிரி ரொம்ப அழகா கேட்கிறாங்க.
நீங்க சந்தோஷமா இருக்காங்க ஐயா. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் பிரச்சனை. ஒன்னில லயாக்கா இந்த பட்டிமன்றத்துக்கு அவங்கள புக் பண்ணும்போது பிரச்சனை, நேத்து நைட்டு பஸ்ல ஏறும்போது பிரச்சனை, காலையில ரூம் புக் பண்ணும்போது ரூம் நல்லா இல்லைன்னு பிரச்சனை, டிஃபன் சாப்பிடும்போது சாப்பாடு நல்லா இல்லைன்னு பிரச்சனை, எல்லாத்தையும் மேக்கப்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கண்ணாடியை பார்க்கும்போது நானே நல்லா இல்லைன்னு ஒரு பிரச்சனை. இவ்வளவு பிரச்சனையோட வந்துகிட்டு
ஐயா இத தமிழ்நாடு ஏத்துக்குமா ஐயா?
இங்க வந்து பிரச்சனை இல்ல இல்லைன்னா எப்படி அதை நம்ப முடியும்? இன்னைக்கு பாருங்க, நாங்கெல்லாம் பாக்கிறதுக்கு தான் சந்தோஷமா இருப்போம். பாக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாம் என்ன தோணும்? பா அவன் என்னப்பா விஜய் டிவில காமெடி எல்லாம் பண்றான், பெரிய பர்ஃபார்மர். ஆனா ஏன் பிரச்சனை எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா வந்தோம்.
அதாவதுன்னு விஜயன் அண்ணே, நம்ம 4 பேரை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்போம். என்னங்கய்யா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏதோ உங்க புண்ணியத்துல இருக்கம்பாங்க.
ஆமா,
என் புண்ணியத்துல நானே நல்லா இல்ல, நீ எப்படி நல்லா இருப்ப?
இவங்க மத்தியில எப்படி வாழ முடியும்? ஏன்னா வந்தோடனே ஒருத்தன் ஓடி வந்தான், அண்ணா அண்ணா நீங்க தானே நாஞ்சில் விஜயன்னா. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பொதுவா லேடி கெட்டப்ல இருப்பேனா, ஜென்ஸ் கெட்டப்ல, சாரி ஜென்ஸ் கெட்டப்ல ஒரிஜினல் தான். ஏன்னா கண்டுபிடிக்க கஷ்டம். பரவாயில்ல, நம்மளே ஒருத்தன் கண்டுபிடிச்சுடா. நானே உங்களை ஷோல பாத்துருக்கேன்பா. ஏன்னா சமீபமா நிறைய நிகழ்ச்சியில பண்ணிட்டு இருக்கேன். எந்த நிகழ்ச்சியிலப்பா பாத்துருக்கேன்னு, இந்த சொல்வதெல்லாம் உண்மையில ரெண்டு பொம்பளைங்க வாழ்க்கையை கெடுத்தது நீதானு போய்கிட்டே இருக்கான். இவன் மத்தியில நான் எப்படி வாழ முடியும்? என்ன பார்த்தா அப்படியா மேடம் இருக்கு,
இல்ல அவன் அந்த நிகழ்ச்சியை மட்டும்தான் பார்ப்பான் போல இருக்கும்.
பாப்பான் போல. அவன் கூட பரவாயில்ல, இன்னொருத்தன் வந்தான், அண்ணே என்னண்ணே உங்களெல்லாம் இப்ப டிவிலேயே பார்க்க முடியலன்னா. இல்லடா போன வாரம் கூட கலக்க போதியால வந்தேன், அதானே நீ வந்த, அதை தான் என்னால பார்க்க முடியலன்னு போய்கிட்டே இருக்கான். எவ்வளவு அசிங்கம் பாத்தீங்களா? ஆக்சுவலா போன மாசம் ஒரு நிகழ்ச்சிக்கு போன மேடம், நிகழ்ச்சி வாசல்ல பேனர் வைக்கல போல என் போட்டோ. ஒருத்தன் ஓடி வந்தான், என்னண்ணே உங்க போட்டோ பேனர்ல வைக்கல, ரொம்ப ஃபீல் பண்ண. அடடா இப்படி அல்லவா ரசிகன் இருக்க வேண்டும், ஏன் பையன் அவ்வளவு பிடிக்குமா? இல்லன்னா பேனர் வச்சிருந்தா நீ வரணும், நான் நிகழ்ச்சிக்கு வராம போயிருப்பேங்கிறான். இவன் மத்தியில நான் எப்படிங்க பர்ஃபார்ம் பண்ணி பேசி எவ்வளவு கஷ்டம்.
இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல நாங்கெல்லாம் அனுபவப்பட்டிருக்கோம். அன்னைக்கு அப்படித்தான் ஒரு ஊர்ல போய் 1 மணி நேரம் பேசினேன்.
ஆமா,
முதல் வரிசையில ஒரு பெரியவர் உட்கார்ந்து இருந்தார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னே அப்படின்னாரு. நல்லா ரசிக்கிறாரு, இவர்கிட்ட தான் பேசணும்னு சொல்லி யாதும் ஊரே யாவரும் கேளீர்னே அப்படின்னாரு. சூப்பரா ரசிக்கிறாருன்னு சொல்லி நற்றிணை நல்ல குறுந்தொகை பதிற்று 10 ஐங்குறு 100 பரிபாடல் கலித்தொகை அகம் புறம்னு எல்லாம் பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கி போனேன். ஐயா எப்படி இருந்துச்சுன்னு அப்படின்னாரு. பக்கத்துல இருக்கிறவன்ட்ட விசாரிச்சேன், அவருக்கு நரம்பு தளர்ச்சியா, 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு இழுத்துக்கிறோமா.
ஆனா இங்க உண்மையிலேயே நல்ல ரசிகர்கள் ஏன்னா நல்லா கை தட்டுறாங்க, என்ஜாய் பண்றாங்க. ஆனா எனக்கு எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். நம்ம தனிக்கொடி ஐயாக்கு பேர்லயே பிரச்சனை. ஏன்னா போன மாசம் ஒரு நிகழ்ச்சியில தனி கொடின்னு கூப்பிடுறதுக்கு பதிலா தனி குடின்னு கூப்பிட்டாங்க.
நல்ல வேளை தனி வெடின்னு போடி கொளுத்தாம இருந்தாங்க.
ஆமா, அங்க கேக்குறாங்க, அது என்னையா தனி குடி தனி குடின்னு. அவங்க தனியா உட்கார்ந்து குடிப்பாரான்னு உள்ள உட்கார்ந்து ரிசர்ச்சே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஐயா சொன்ன மோட்டிவேஷன் பாருங்களேன், உண்மையிலேயே வாழ நினைத்தால் வாழலாம். வாழ்க்கையில மீளதுக்கான ஒரு வழி ஒண்ணில உங்க செமஸ்டர்ல எக்ஸாம் இருக்குல்ல, அங்க கேள்விக்கு பதில் தெரியலன்னா வாழ நினைத்தால் வாழலாம் வழியா இல்லை. வண்டிக்கு லோன் கட்டுவான்ல, லோன் கேட்கும் போது அவன்கிட்ட சொல்லுங்க வாழ நினைத்தால் வாழலாம். காலேஜ்ல ஃபீஸ் கேட்பாங்கல்ல, அப்ப சொல்லுங்க வாழ நினைத்தால் வாழலாம். என்னையா அது? அது பாட்டு படத்துல, அது வாழ்க்கைக்கு யூஸ் ஆகுமா? இதுல இன்னும் எனக்கு ரொம்ப கஷ்டமான ஐயா தனிக்கொடி ஐயா மேல என்னன்னா, அழகா ஒரு விஷயம் சொன்னார். ஒரு கணவருக்கு வாட்ச் இல்லையா, ஒரு அம்மா தன்னுடைய கூந்தலை எடுத்தாங்களா, அதை வித்து வாட்ச் வார வாங்கி கட்டினாங்களா. ஆனா இதெல்லாம் நினைக்கும் போது லயாக்காக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா என்ன ஆகும் நினைச்சு பாருங்க.
உண்மையிலேயே எங்க அண்ணனுக்கு வாட்ச் இல்லைன்னா லயாக்கா கூந்தலுக்கு என்ன பண்ணும்? அவ்வளவு பிரச்சனை. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைங்க சார். நான் ஒரு மோட்டிவேஷன் எடுத்தேன் சார். என்னன்னா, நான் ஒரு விஷயம் முடிவு பண்ணேன், வாழ்க்கையில இனி பொய்யே சொல்லக்கூடாது. ஏன்னா நிறைய பொய் சொல்லிட்டேன், இனிமே நான் பொய் சொல்லக்கூடாதுன்னு முடிவு எடுத்தேன். இனி பொய்யே பேசக்கூடாது அப்படின்ட்டு.
டக்கு டக்குன்னு உண்மையை சொன்னா எப்படியா?
ஆமா, கடவுளை இனி வாழ்க்கையில பொய்யே பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டு பின்னாடி திரும்பி பாக்குறேன். என்னுடைய ஆசை மனைவி வந்து கேக்குறா, என்னங்க நான் எப்படி இருக்கேன்ட்டு.
சத்திய சோதனை.
என்ன சொல்ல முடியும்? நல்லா இல்லைன்னு சொன்னா மத்தியான சாப்பாடு கட்டு, நல்லா இருக்கேன்னு சொன்னா நான் எடுத்த ரெசல்யூஷன் போயிடும். எவ்வளவு பிரச்சனை சார். மனைவியை கூட சமாளிச்சலாம் சார். என் மாமியார், அதாவது சாமியார்ட்ட இருந்து கூட தப்பிச்சுனா மாமியார்ட்ட தப்பிக்க ரொம்ப கஷ்டம்.
புத்தாண்டுல அவனுக்கு என்ன பிரச்சனைனா இவருக்கு என்ன பிரச்சனைன்னு பாருங்க.
ஆமா, எனக்கு ஏன் பிரச்சனை தானே சார். சார் உண்மையிலேயே சொல்றேன், என் மாமியார் மாதிரி உலகத்துல யாருக்குமே மாமியார் கிடைக்காதம்மா. ஏன்னா நான் பொண்ணு எடுக்கும்போது என் மாமியார் என்ன தெரியுமா சொன்னாங்க அவங்க பொண்ணை பத்தி, அப்பா என் பொண்ணு இருக்குல்லப்பா, ரொம்ப அமைதியான பொண்ணுப்பா, ரொம்ப அமைதியான பொண்ணுப்பா. அடடா, இப்படி ஒரு பொண்ணு தான் வேணும்னு அடம் பிடிச்சி கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணி முடிச்சப்பதான் தெரியுது அந்த அமைதியான பொண்ணை பத்தி. எம்மா சமைக்க தெரியுமா? அமைதியா இருக்குது. அம்மா பாத்திரம் கழுவ தெரியுமா? அமைதியா இருக்குது. அம்மா துணி துவைக்க தெரியுமா? அப்பவும் அமைதியா தான் இருக்கு. அப்ப புரியல மேடம் அந்த அமைதி, இப்பதான் புரியுது அந்த அமைதி. அதோட என் வாழ்க்கையில அமைதி முடிஞ்சு போச்சு. நான் என்ன சொல்றேன், போல பெண்களுக்கு,
அமைதி அமைதி அமைதியோ அமைதி.
ஆமா, அதாவது ஒரு மனுஷனுக்கு என்ன சார் முக்கியம்? உண்மையிலே முக்கியம் சாப்பாடு. நான் என்ன சொல்றேன், பெண்களுக்கெல்லாம் தயவு செய்து சமைக்க தெரியல நான் விட்டுருங்கம்மா, எங்க பசங்களை டார்ச்சர் பண்ணாதீங்கம்மா. நாங்க ஹோட்டல்ல கூட வாங்கி சாப்பிடுவோம். இந்த யூடியூப்பை பார்த்து சமைச்சு எங்க உயிரை வாங்காதீங்க. அது என்ன சமையல்னு உங்களுக்கும் தெரியல, போட்டவனுக்கும் தெரியல, சாப்பிடுற எங்களுக்கும் தெரியல. முன்னாடிலாம் பேர் வச்சுட்டு சமைப்பீங்க, இப்பெல்லாம் சமைச்சிட்டு தான் அதுக்கு பேரே வைக்கிறீங்க. என் பொண்டாட்டிலாம் இப்ப குழம்பு வச்சு ட்விஸ்ட் வைக்கிறா, இது என்ன குழம்பு கண்டுபிடி பாப்போன்ட்டு.
அதுவும் இன்னைக்கு வீட்டுல குப்பை தொட்டிக்கு நாமெல்லாம் ஏசி போட்டு வச்சிருக்கிறோம், ஃப்ரிட்ஜுன்னு பேரு.
அதெல்லாம் எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. குப்பை தொட்டியில வைக்கிறதெல்லாம் கொண்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கிறதெல்லாம் கொண்டு குப்பை தொட்டியில வைக்கிறாங்க. இந்த கீழடியில இப்ப அகழ்வாராய்ச்சி பண்ணாங்கல்ல சார், அதுல என்ன சார் பழமையான பொருள்? என் வீட்டு ஃப்ரிட்ஜை பாருங்க சார், அதை விட பழமையான பொருள்லாம் கிடைக்கும். தோண்ட தோண்ட உள்ள சங்க காலத்து சாம்பார்லாம் என் வீட்டு ஃப்ரிட்ஜில் தான் இருக்கு.
அப்படித்தானே ஒரு அக்கா வந்து வத்த குழம்பு ஊத்தி இருக்கு. நல்ல வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு சூப்பர்மா வத்த குழம்பு, போன மாசம் வச்சிய வத்த குழம்பு அதே டேஸ்ட்ல இருக்குன்னு இருக்காரு. அந்த அம்மா சொல்லிருக்கு அதே டேஸ்ட்ல இல்லைங்க, அதே குழம்பு தான்.
அந்த அக்கா வேற யாருல, நம்ம லயா அக்கா தான். எங்க வத்த குழம்பு வச்சா பரவாயில்லங்க, என் பொண்டாட்டி போன வாரம் புதுசா ஒரு சட்னி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தா சார். அடடா, இப்படி ஒரு சட்னி சாப்பிட்டதே இல்லையே, பாக்குறதுக்கே கலர் ரொம்ப டிஃபரெண்ட் ஆச்சு, பச்சை கலர் இருந்துச்சு. இதெல்லாம் சட்னி எடுத்து ரெண்டு தோசையை சாப்பிட்டு பார்க்கறது லைட்டா துவர்ப்பா இருந்து. என்னம்மா இது சட்னி எதுலமா பண்ணேன்னு கேட்டா, இது எங்க சாப்பிட்டீங்க? அது நான் கையில வச்சிருக்க மருதாணி இலங்குது. அதை கொண்டு யாராவது ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க சார். ஆனா உண்மையிலே ரெண்டு தோசைக்கு போல 4 தோசை சாப்பிட்டேன் சார். அதுவும் நல்லா இருந்துச்சு. வேற வழி இல்ல, இந்த பிரச்சனைகள்லாம் சமாளிச்சு ஆகணும் சார். ஒய்ஃபை சமாளிச்சுனா மாமியாரை சமாளிக்க, அதாவது வீட்டுக்கு பொண்ணை பார்க்க வந்தா சும்மா வெறுங்கையோட வந்துட்டு போனா கூட சந்தோஷம். எனக்கு பிடிக்குன்னு போன வாரம் என் மாமியாரு முள்ளங்கி சாம்பார் சார். ஏற்கனவே 3 நாள் என் பொண்டாட்டி சாம்பாரா வச்சு சாவடிக்குது. இதுல இந்த அம்மா வேற முள்ளங்கி சாம்பாரை வாளியில எடுத்துட்டு வந்துட்டு, நான் அந்த சாம்பார்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு அம்மா பசிக்கலன்னு, இல்லப்பா நீ சாப்பிட்டாதான் கிளம்புவேன்னு அடம் பிடிக்குது. இல்லம்மா நான் குளிச்சுட்டு வந்து சாப்பிடுறேன்னு பொய்ய சொன்னேன். குளிச்சுட்டு வாப்பா பாத்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுது. சரின்னு குளிச்சுட்டு வந்து வாசல்ல நிக்கிறேன், தம்பி சாப்பிடுங்கச்சு. இந்த சாம்பாரை ஊத்திக்கிட்டு இட்லியையும் வச்சுட்டு என் மாமியார் என்னையும் பாக்குது சாம்பாரையும் பாக்குது, என்னையும் பாக்குது சாம்பாரையும் பாக்குது. அதுக்கு என்னன்னா, நான் சாப்பிட்டுட்டு அந்த சாம்பார் நல்லா இருக்குன்னு சொல்லணுமா. நான் ஒரு ரெசல்யூஷன் எடுத்துட்டேன், என்ன, வாழ்க்கையில இனி பொய்யே சொல்லக்கூடாதுன்னு. வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை பாத்தீங்களா? இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்க முடியலையா ஐயா?
நிறைவா
ஆமா, ஒண்ணு இல்ல. இன்னைக்குள்ள பசங்கள்ட்ட ஏதாவது பேச முடியுதா? ஒண்ணு இல்ல. நல்ல விஷயம் சொல்லலான்னு தம்பி, உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்குன்னு.
நீங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்கன்னு அவங்க சொல்றாங்க.
அவன் அப்படி சொன்னா கூட பரவாயில்ல. அண்ணே, பொண்டாட்டி கம்முன்னும் மச்சினிச்சி கும்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்கிறான். எப்படி பேச முடியும் தம்பி? மனைவியுடன் அன்பாக இருங்கள்ங்கிறேன். யார் மனைவியோடு அன்பாக இருக்கணும்னு கேட்கிறான். இவங்கள்ட்ட இன்னைக்கு பேச முடியுதா சார்? ஒண்ணு இல்ல, நல்ல விஷயம் சொல்லலாம். தம்பி சிகரெட் பிடிக்காதப்பா, வாழ்க்கைக்கு கேடுனா அவன் கேட்கிற என்ன சிகரெட்னா அசாதமா நினைச்சிட்டியா? சிகரெட் பிடிக்கிறதுல எவ்வளவு தத்துவம் இருக்கு தெரியுமா? சிகரெட் பிடிக்கிறதுல என்னடா தத்துவம்? அண்ணே, அந்த சிகரெட்டை இழுத்துட்டு அந்த புகையை கீழே விட்டா நாங்க எதையோ யோசிச்சுட்டு இருக்கேன்னு அர்த்தம். அதே சிகரெட் புகைய மேல விட்டோம்னா வாழ்க்கையில ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதே சிகரெட்டை அடிக்காம அப்படியே கையில வச்சுட்டு இருந்தா அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன்னு அர்த்தம். அதே சிகரெட்டை டப்புன்னு போட்டு கீழே அணைச்சா வாழ்க்கையில ஏதோ பெருசா முடிவு எடுத்துட்டேன்னு அர்த்தம்னு ஒரு புகை பிடிக்கிறதுக்கே இவ்வளவு விளக்கம் கொடுக்குறான். இவங்க மத்தியில எப்படிங்க பிரச்சனை இல்லாம இருக்கும்? இன்னைக்கு எங்க போனாலும் பிரச்சனை. கடைசியா நான் ஒரே ஒரு கதை மட்டும் சொல்லிட்டு முடிவு பெறலாம்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு நாட்டுல இந்த குட்டி கதை சொல்றவங்க தொல்லை தாங்க முடியலைங்க.
ஐயா, குட்டி கதை சொல்லலாம், குட்டிகளுக்கு தான் போய் கதை சொல்லக்கூடாது. அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை. இன்னைக்கு நல்லவனா அதுக்கெல்லாம் எவ்வளவு பிரச்சனைன்னு நான் சொல்றேன். ஏன்னா வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கிறேன் நல்லவன். ஒரு விறகு வெட்டுறவரு தன்னுடைய கோடாரியில விறகு வெட்டிட்டு இருக்கும்போது அந்த கோடாரி தவறி ஆத்துல விழுந்துச்சு. அந்த ஆள் ஃபீல், ஏன்னா ரொம்ப வறுமையில இருக்கும்போது என்னையா கோடாரி விழுந்துச்சு. அப்போ ஒரு தேவதை வந்தாங்க, என்ன பாச்சு அம்மா என் கோடாரி விழுந்துடுச்சுன்னு. அந்த அம்மா உள்ள இருந்து ஒரு தங்கத்துல ஒரு கோடாரி எடுத்தாங்க. அப்பா இதுவா உன் கோடாரி? இல்லம்மா இது இல்ல. அடுத்து வெள்ளியில ஒரு கோடாரி எடுத்தாங்க. அப்பா இதுவா உன் கோடாரி? இது இல்ல. அடுத்து உண்மையிலே அந்த இரும்பு கோடாரி எடுத்தாங்க. இதுதான் உன் கோடாரியா? ஆமாமா இதுதான் உன் கோடாரி. நீ ரொம்ப நேர்மையா இருக்க, நீ நல்லவனா இருக்க, இந்த 3 கோடாரியும் நீயே வச்சுக்கோன்னு அந்த தேவதை கொடுத்துட்டு போயிடுச்சு. அந்த ஆள் வீட்டுக்கு வந்தாலும் நடந்ததை சொன்னாதான் அவங்க பொண்டாட்டி நம்பல. அது எப்படி தேவதை வந்துச்சான், தங்கத்துல குடுத்துச்சான், யாருக்கிட்ட கதை விடுற, எங்க என்ன கூட்டிட்டு போ, அந்த தேவதையை நானும் பாக்குறேன். அந்த அம்மா கூடயே வந்துச்சு. அவரும் ஆத்தங்கரையில கூட்டிட்டு போனது அந்த அம்மாவே தவறி விழுந்துடுச்சு. அதே மாதிரி தேவதை வந்துச்சு. முதல்ல நயன்தாராவை கூட்டிட்டு வந்து, தம்பி இதா உன் பொண்டாட்டின்னு கேட்டுச்சு.
விக்னேஷ் சிவன் சண்டைக்கு வந்துருவாரியா?
நயன்தாரா மாதிரி லுக் லைக்ல ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து உடனே அந்த ஆளு, ஆமா ஆமா இதான் என் பொண்டாட்டி. என்னப்பா நீ ரொம்ப நல்லவன்னு பார்த்தா இப்படி இருக்க, இவ்வளவு கேவலமான இருப்ப நினைச்சு கூட பார்க்கலாமா? நீ ஃபர்ஸ்ட் நயன்தாரா மாதிரி ஒருத்தங்களை கூட்டு வருவ, அடுத்து திரிசா மாதிரி ஒருத்தங்களை கூட்டு வருவ, கடைசி என் பொண்டாட்டியை கூட்டு வருவ, இதான் என் பொண்டாட்டின்னு சொன்னா மூணையும் நீயே வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு போயிருவ. எவனால சமாளிக்க முடியும்னு சொன்னாங்களா? இது போலதான் வாழ்க்கையில இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லைன்னு. இன்னைக்கு பெண்கள் பாதுகாப்பா நடக்க முடியுதா? பெண்களுக்கு எவ்வளவு பிரச்சனை, படித்தா இளைஞர்களுக்கு வேலை கிடைக்குதா? இன்னைக்கு பெற்றோர்களை இன்றைய சமுதாயம் நல்லா பாத்துக்கிறாங்களா? இப்படி இன்றைய சூழ்நிலையில் பிரச்சனைகள் நீளுமே நீளுமே என சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க. ரொம்ப அழகா கலகலப்பா இந்த மன்றத்துல பேசி இருக்கிறார்.